என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் தலைமையில் விசிகவினர் பிரம்மாண்ட பேரணி நடத்தி மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர்.
வேறறுப்போம், வேறறுப்போம், மதவாதத்தை வேறறுப்போம், வென்றிடுவோம், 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 சமத்துவத்தை வென்றிடுவோம், மலரச் செய்வோம், மலரச் செய்வோம், மலரச் செய்வோம், மலரச் செய்வோம், சமூக நீதியை மலரச் செய்வோம், சமத்துவத்தை மலரச் செய்வோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், thirumavalavan தம்பிகள் நாங்கள், thirumavalavan தம்பிகள் நாங்கள்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி திருவள்ளூர் மையம் மாவட்டம் எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தாமரைப்பாக்கத்தில் இரத்த தான முகாம் நிகழ்ச்சி தொழிலாளர் விடுதலை அணியைச் சேர்ந்த முருகன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தி கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. பின்னர் சென்னை ரைட் மருத்துவமனை மருத்துவர்கள் கலந்து கொண்டு ரத்த அழுத்தம், சர்க்கரை உள்ளிட்ட பரிசோதனை செய்தனர். இதில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ரத்த தானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட பிரதிநிதி பாஸ்கர், தாமரைப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் மார்டின், வார்டு உறுப்பினர் குமார், we C க சுரேஷ், தங்கராஜ் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தாமரைப்பாக்கம் முகாம் சார்பாக ரைட் மருத்துவமனையிலிருந்து சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட முப்பது மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே பிளட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து திமுக சார்பாக வந்து பாஸ்கர் கலந்து கொண்டார். அப்புறம் வந்து மார்டின் தலைவர் மார்டின் கலந்து கலந்து கொண்டார். மற்றும் ஒன்றிய ஒன்றிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு விழா வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்தனர்.
முருகன் தாம்பரப்பக்கம் முகாம் அம்பேத்கர் பிறந்த நாள் நூற்றி முப்பத்தி முப்பத்தி மூணாவது பிறந்த நாளை முன்னிட்டு ரைட் முகாம் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு முப்பது பேருக்கு இந்த ரத்த தான முகாமில் கலந்து கொண்டு இந்த முகாமினை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். முகாம் நடத்தி கொடுத்தார்கள். நான் ஒன்றிய பொறுப்பாளர் விசிகாவில். அதனால் இப்போ பாஸ்கர் வந்திருக்காரு, இது திமுகவிலேருந்து. தம்பி மார்ட்டின் வந்து துணைத் தலைவர் வந்தார்கள்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி தென்காசி மாவட்டம் சுரண்டை, வீராணம், மேலகரம், புளியகரை ஆகிய பகுதிகளில் அவரது திருவுருவ சிலைகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழியேற்றனர். தென்காசி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வர்கீஸ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தென்காசி கிழக்கு மாவட்ட செயலாளர் வசந்தகுமார், வணிகரணி மாநில துணை செயலாளர் செங்கோட்டை மோசஸ், தென்காசி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் சுரண்டை பாக்கியராஜ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், தென்காசி மாவட்ட இளஞ்சிறுத்தைகள் துணை அமைப்பாளர் இளையராஜா, தென்காசி வழக்கறிஞர் அணி வழக்கறிஞர் கோபி, வழக்கறிஞர் ரிச்சர்ட் டோபாஸ், தென்காசி சுரண்டை நகர செயலாளர் திருமலைக்குமார், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் செல்வி, வீராணம் திருக்குமார், இடையர் தவணைசாமி, வீராணம் ரமேஷ், வீராணம் திமுக ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது, புதூர் பேரூராட்சி கண்ணன், சுரண்டை மாரியப்பன், சுரண்டை சோலைமணி, சுரண்டை அந்தோணி, திமுக சுரண்டை லட்சுமணன், சுரண்டை நாட்டாமை சுப்புராஜ், சுரண்டை முருகன், சுரண்டை ராஜேந்திரன், வீராணம் ஆனந்த், வீராணம் பழனிசாமி, வீராணம் ஆசிரியர் குமார், வீராணம் சுப்பிரமணியன், வீராணம் சின்னசாமி, திமுக கோபாலகிருஷ்ணன், வீராணம் முருகன், வீராணம் வினோத், ஊத்துமலை வள்ளிக்கண்ணு, வீராணம் சிவகுமார், வீராணம் கவின், வீராணம் சுரேஷ், வீராணம் சொர்ணம், வாசுகி, அனிதா, கனகா, ரோசி, திவ்யா, வேளாங்கண்ணி முத்துசெல்வி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பிறந்த நாளில்
அம்பேத்கர் பிறந்த நாளில்
அம்பேத்கர் பிறந்த நாளில்
இந்தியாவை பாதுகாக்க,
இந்தியாவை பாதுகாக்க,
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
ஜனநாயகத்தை பாதுகாக்க,
ஜனநாயகத்தை பாதுகாக்க,
சமூக நீதியை பாதுகாக்க
சமூக நீதியை பாதுகாக்க
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம்,
விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம்,
விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம்.
விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி சேலம் அரசு கலைக்கல்லூரி அருகே அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் ராஜா மைதீன், வீணா சுந்தர், தெய்வானை, மொழியரசு தலைமையில் மாநில பொறுப்பாளர்கள், தொகுதி செயலாளர் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
வீழ்த்திடுவோம், வீழ்த்திடுவோம், ஆர் எஸ் எஸ் கும்பலை, ஆர் எஸ் எஸ் கும்பலை, மத வெறி கும்பலை வீழ்த்திடுவோம், வீழ்த்திடுவோம். வாரிசு நாங்கள், அம்பேத்கரின் வாரிசு நாங்கள், பெரியாரின் பேரன்கள் நாங்கள், பெரியாரின் பேரன்கள் நாங்கள், எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள், வீழ்த்திடுவோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி கடலூர் மேற்கு மாவட்டம் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை ஓரமுள்ள சேப்பாக்கம் பேருந்து நிறுத்தத்தில் நிறுவப்பட்டுள்ள அவரது திருவுருவ சிலைக்கு திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் நல்லூர் வடக்கு ஒன்றிய செயலாளருமான பாவாடை கோவிந்தசாமி மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிறுநெசலூர் வழக்கறிஞர் காமராஜ் மற்றும் திமுக கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கர்ம வீரர் காமராஜருக்கு கர்ம வீரர் காமராஜருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டாரு, அதனால வீடியோ கட் பண்ணிட்டேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ரெட்டமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் கம்மாபுரம் தெற்கு ஒன்றியம் விளக்கப்பாடி கிராமத்தில் விளக்கப்பாடி முகாம் செயலாளர் முத்து தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய அமைப்பாளர் சிறுத்தை ஜீவா, கோடி சுந்தரம், ராம்வளவன், விளக்கப்பாடி முகாம் சிறுத்தைகள் சந்தோஷ், பாபு, சந்துரு, கங்காதரன், ராமன், சதீஷ், வீரசெல்வன், சேட்டு, பாஸ்கர், சீனு, தமிழ்மணி, ராஜசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தை வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாதி ஒழிப்பு களத்திலே சாவு கண்ட போராளிகளுக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி விருதுநகர் மாவட்டம் திருசூழி சட்டமன்றம் காரியாபட்டி இந்தியா கூட்டணி அலுவலகத்தில் அமைக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றார். இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் இனியவன், துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு எழுதிய மோடி ஆட்சி இருண்ட காலத்தின் சாட்சி நூலினை அமைச்சர் தங்கம் தென்னரசிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காரியாபட்டி பேரூராட்சி சேர்மன் செந்தில், திருச்சுழி ஒன்றிய சேர்மன் பொன்னு தம்பி, திமுக ஒன்றிய செயலாளர்கள் கண்ணன், செல்வம், மாவட்ட கவுன்சிலர் தமிழ்வாணன், விசிக நிர்வாகிகள் பாக்யராஜ், ஜெயபாண்டி, இளந்தமிழ், சா சேரன், முனைவர் ஆசிர்வாதம் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் நாகை மண்டல தலைவர் காமராஜர் தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் மண்டல கொள்கை பரப்பு செயலாளர் தமிழ்செல்வன், ராஜமாணிக்கம், மோகன்தாஸ், முருகன், ஆற்காடு ரமேஷ், செல்வம், செல்வழகன், பேரவை மாநில பொதுச் செயலாளர் அண்ணாதுரை, குடந்தை மண்டல தலைவர் வீரமணி உள்ளிட்ட தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஓங்குக புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி கோவை மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தோழர் மாணிக்கம் தலைமையில் கோவை மத்திய உணவு கிடங்கு வளாகத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோட்டை சேது, கொங்கு சம்பத், தளபதி சஃபி, கிராஸ்கட் பழனிசாமி, தோழர் ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கோவை மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே புரட்சியாளர் அம்பேத்கருடைய நூத்தி முப்பத்தி மூணாவது பிறந்தநாள் விழாவினை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தமிழகம் முழுவதும், குறிப்பாக தென்னிந்தியா முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே கோவையிலும் நாங்கள் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உறுதிமொழி எடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு இந்த நாட்டினை ஆளுகின்ற காவி பயங்கரவாத அரசு இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றது, மனு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றது. அதனை நாங்கள் முறியடித்து காவி பயங்கரவாத அரசை வீட்டுக்கு அனுப்பி இந்த மண்ணிலே அம்பேத்கருடைய தத்துவத்தை, அம்பேத்கருடைய சட்டத்தை நிலைநிறுத்தி சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை பாதுகாத்து இந்திய நாட்டினுடைய மக்களுடைய உரிமைகளை எல்லாம் பாதுகாத்து, குறிப்பாக மதச்சார்பின்மையை பாதுகாத்து இந்த நாட்டை நாங்கள் சமத்துவம் சகோதரத்துவம் மிக்க நாடாக, அம்பேத்கருடைய தத்துவம் ஆளுகின்ற நாடாக பாதுகாப்போம் என்று சொல்லி விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே எழுச்சி தமிழருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு உறுதி எடுத்திருக்கின்றோம், உறுதிமொழி எடுத்திருக்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் அவுட் போஸ்டில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றுக் கொள்ளப்பட்டது. தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநகர மாவட்ட அமைப்பாளர் சிதம்பர களம், மாநகர மாவட்ட துணை அமைப்பாளர்கள் இரணியன், விவேகானந்தன், பூபாலன், தொழிற்சங்க பொறுப்பாளர்கள் ஆண்டார் கொட்டாரம், பாலா, முத்தையா, மாநில செயலாளர் அகரன், தொகுதி துணை செயலாளர் இனியரசன், வேலு பிரபாகரன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
வாங்க, வரும்போது பாப்பா கையில பிடிச்சி கூட்டு வாங்க. பாப்பா படியில முன்னாடி முன்னாடி பார்த்து இறங்குப்பா. ஏ முன்னாடி பார்த்து இறங்கி அப்படியே இறங்க முடியும். பின்னாடி பார்த்து இறங்கினா நிக்கவே வந்துடுவா. வாங்க இறங்கி வா, பார்த்து இறங்கி வா. வாங்க வாங்க இறங்கி வாங்க.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி வேலூர் மாவட்டம் காட்பாடி வள்ளிமலை கூட்டுரோடு அருகே கசம் பகுதியில் ஆதரவற்ற முதியோர் பாலர் குடும்பத்தினர் கிராம பண்ணை விடுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் அம்பேத்கரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆதரவற்ற முதியவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இனிப்பு மற்றும் சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அன்பு மற்றும் திமுக ஐந்தாவது வார்டு கிளை செயலாளர் விநாயகம். இந்த விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொறுப்பாளர்கள் சதீஷ்குமார், ஆண்டனி டியோதர், ஒன்றாம் பகுதி செயலாளர் ராஜ்குமார், சக்திவேல், ஷாகுல் ஹமீத், ராஜன், மெர்வின் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.